அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முனைவர் ப. கவிதா, முதுகலை மற்றும் தமிழாய்வுத்துறை, ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி, தன்னாட்சி, Salem. இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு தமிழ் விடு தூது. பொதுவாகவே ஒவ்வொரு காலகட்டங்கள் தோறும் நம் தமிழ் இலக்கியங்களை பொறுத்தவரை ஒரு வகையான இலக்கிய வகைமைகள் தோன்றுவதாக அமைந்துள்ளன. அந்த வகையில் நாயக்கர் காலம் என்ற காலகட்டத்தில் தோன்றிய இலக்கிய வகையாக சிற்றிலக்கியங்கள் கூறப்படுகின்றன. சிற்றிலக்கியங்கள் 96 வகையாக சொல்லப்படுகின்றது. அந்த வகையில் மிகவும் சிறப்பு பொருந்தியதாக கூறக்கூடிய இலக்கியங்களுள் ஒன்று தூது. தூது இலக்கியங்களில் மிகவும் சிறப்பு பொருந்தியதும் பெருமை பொருந்தியதுமாக இருக்கக்கூடியது தமிழ் விடு தூது. இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ் விடு தூதை பற்றி தான். இது கலிவெண்பா வடிவில் எழுதப்பட்ட ஒரு தூது வகை சிற்றிலக்கியமாகும். மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சோமசுந்தர கடவுள் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி எந்த பொருளை தூது அனுப்பலாம் என்று யோசிக்கும் பொருட்டு அவள் மிகவும் சிறப்பு பொருந்தியதும் பழமை வாய்ந்ததுமான தொன்மையும் பெருமையும் பொருந்தியதுமான தமிழ் மொழியை தூதாக அனுப்ப முடிவு செய்கிறாள். ஆகவே தமிழ் விடு தூது என்பது சோமசுந்தர கடவுள் மீது காதல் கொண்ட தலைவி ஒருத்தி தமிழ் மொழியை தூதாக அனுப்புவது தமிழ் விடு தூது என்று அழைக்கப்படுகின்றது. தமிழ் விடு தூது மொத்தம் 268 கன்னிகளை கொண்டுள்ளது. இன்று நாம் பார்க்க இருப்பது முதல் 32 கன்னிகளின் பொருட்களை பற்றி தான். இந்நூலின் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. இதனை முதன் முதலில் 1930இல் டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயர் அவர்கள் பதிப்பித்துள்ளார். தமிழ்விடு தூதுவில் 32 கன்னிகளின் பாடல்களை இரண்டாக நாம் பகுத்துக் கொள்ளலாம். ஒன்று தமிழை வளர்த்த சான்றோர்கள் பற்றியும், மற்றொன்று தமிழின் பிறப்பு, வளர்ப்பு மற்றும் பெருமைகள் குறித்தும் காணலாம். முதல் பாடல் தெய்வ வணக்கம். இந்த தெய்வ வணக்க பாடலில் 4 வகையான கடவுள்களை பற்றி கூறியுள்ளனர். முதல் பாடலில் சீர்கொண்ட கூடல் சிவராச தானி புறந்து ஏற்கொண்ட சங்கத்து இருந்தோறும். சீர்கொண்ட கூடல் என்றால், சீர் என்றால் பெருமை, கூடல் என்றால் மதுரை மாநகரம். சீர்கொண்ட கூடல் அதாவது பெருமை பொருந்திய சிறப்பு பொருந்திய மதுரை மாநகரத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர் நம்மளுடைய சோமசுந்தர கடவுள். சிவராச தானிபுரம் என்பதும் மதுரையினுடைய மற்றொரு பெயராக அக்காலத்தில் அழைக்கப்பட்டது.
ஆக சீர்கொண்ட கூடல் சிவராச தானி புறந்து ஏற்கொண்ட சங்கத்தில் இருந்தோறும், சங்கத்தில் முதன்மையாக அமர்ந்திருக்கக்கூடிய சிவபெருமானை இங்கு கூறியுள்ளனர். மதுரையை காப்பவருமாகவும் தமிழ் சங்கத்தின் தலைவராகவும் இருக்கக்கூடிய சிவபெருமான். போர்க்கொண்டு இசையும் தமிழரசி என்று ஏத்தெடுப்ப திக்கு விசயம் செலுத்திய மின்னும். இரண்டாவதாக மீனாட்சி அம்மையை பற்றி கூறியுள்ளனர். போர்க்கொண்டு, போர்க்கோலம் கொண்டு கிழக்கு, தெற்கு, வடக்கு, மேற்கு என்ற நான்கு திசைகளிலும் போரின் பொருட்டு சென்று நான்கு திசைகளிலும் வெற்றியோடு திரும்பிய நாவுக்கு அரசியாக இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மை. மூன்றாவதாக நசையறவே செய்ய சிவஞான திரள் ஏட்டில் ஓரேடு கையில் எடுத்த கணபதியும். தன்னுடைய தாயாகிய உமை அம்மைக்கு சிவஞான திரள் ஏட்டினால் ஒரு சாபம் ஏற்பட அந்த நூலே காரணமாக இருந்தது என்பதன் பொருட்டு அதில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடியை எடுத்து கடலில் தூக்கி எறிய சென்றவராகிய கணபதியும். நான்காவதாக மெய்யருளால் கூடல் புறந்து ஒருகால் கூடற் புலவர் எதிர் பாடல் அறிவித்த படைவேலும். கூடல் மதுரை மாநகரம். கூடல் புறந்து ஒருகால் மதுரையில் ஒரு சமயம் சங்க புலவர்கள் அமர்ந்திருந்த கூட்டத்தில் உருத்திர சன்மனாக தோன்றி பாடலின் பொருளை மிகச் சிறப்பாக விளக்கி கூறிய முருகனும். இப்படிப்பட்ட சிவபெருமான், மீனாட்சி அம்மை, கணபதி, முருகன் என்ற நான்கு விதமான கடவுள்களும் வீற்றிருந்து தமிழை வளர்த்த பெருமைக்குரியதாக இருக்கக்கூடிய தமிழ் மொழி என்று தலைவி குறிப்பிடுகிறார். அடுத்ததாக தமிழை வளர்த்த சான்றோர்களாக நால்வரை குறிப்பிடுகின்றனர். பொதுவாகவே நம் பக்தி இலக்கியங்களில் பார்ப்போமெனில் சைவம் வளர்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர்கள் இந்த சைவ சமய குரவர்களாகிய நால்வரையும் நாம் சொல்வோம். அவர்களின் மூலமாக தமிழ் மொழி, தமிழ் இலக்கியங்கள் மிகச் சிறப்பாக வளர்ந்தன என்பது நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். அவ்வகையில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இந்த நால்வரை பற்றியும் இங்கு குறிப்பிட்டுள்ளனர். முதலில் திருஞான சம்பந்தர். மன்னும் மூவாண்டில் வடகலையும் தென்கலையும் அன்னை முளைப்பாலில் அறிந்தோறும். அதாவது மன்னும் மூவாண்டில் 3 வயதிலேயே குளக்கரையில் தனியாக விட்டு சென்ற குழந்தையாகிய திருஞான சம்பந்தருக்கு உமையம்மை கண்முன் தோன்றி தன்னுடைய பாலை கொடுத்து வடகலை தென்கலை ஆகிய புலமையையும் அதோடு சேர்த்து தோற்றுவித்த பெருமைக்குரியவராகிய திருஞான சம்பந்தரும். முன்னரே மூன்று விழியார் முன் முதலை உண்ட பிள்ளையை பின் ஈன்று தரச் சொல்லின் இசைந்தோரும். ஒரு சமயம் முதலை ஒன்று குழந்தையை முழுங்கிவிட்டது. அதை ஈன்று தரச் சொல்லி சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்ட திருநாவுக்கரசரும் வேண்டிக் கொண்டு குழந்தையை மீண்டும் உயிர்ப்பித்து தந்த பெருமைக்குரியவராகிய திருநாவுக்கரசரும். மூன்றாவதாக தேடி முடியா அடியை தேடாதே நல்லூரில் பாடி முடியா படைத்தோரும். பிரம்மனாலும் விஷ்ணுவாலும் காண முடியாத சிவனை திருவெண்ணை நல்லூரிலே தம் பாடல்கள் மூலமாக காண்பித்த பெருமைக்குரியவராகிய சுந்தரரும். நான்காவதாக மட்டோலை பூவனையார் வார்ந்து ஓலை சேர்த்தெழுதி பட்டோலை கொள்ள பகர்ந்தோரும். மிகுந்த வாசனைக்குரிய சிறந்த பூவாக இருக்கக்கூடிய தாளம்பூ பொய் சொன்னது என்ற காரணத்திற்காக அதனை விரும்பி ஏற்காது மறுத்த சிவபெருமான் மாணிக்கவாசகர் எழுதிய நூலை தானாகவே ஏற்ற பெருமைக்குரிய அத்தகு பெருமைக்குரிய அடியாராகிய மாணிக்க வாசகரும் தமிழ் மொழியில் சிறப்பானவர்களாக தமிழை வளர்த்த சான்றோர்களாக இருந்துள்ளனர். அடுத்ததாக தமிழுக்கு தொண்டு செய்த பிற புலவர்கள். ஒல்கா பெருந்தமிழ் மூன்று ஓதியருள் மாமுனியும். மாமுனி என்றாலே மா என்றால் பெரிய தொன்மையான பழமையான முனியாகிய நம்முடைய அகத்திய முனிவர். பெருந்தமிழ் மூன்று ஓதியருள் எழுத்து, சொல், பொருள், இயல், இசை, நாடகம் என்ற மூன்றையும் ஓதி அருளிய மாமுனியாகிய அகத்திய முனியும். தொல்காப்பியம் மொழிந்த தொல்முனியும், தொல்காப்பியம் மொழிந்த தொல்முனியும், தொல்காப்பியம் என்ற சிறப்பு பொருந்திய நூலை எழுதிய தொல்காப்பியரும் தம் தமிழ் மொழியில் சிறந்த சான்றோர்களாக இருந்துள்ளனர். ஒல்காச்சொல் பாத்திரம் கொண்டே பதி பால் பாய் பசுவை 12 சூத்திரம் கொண்டே பிணித்த தூயோரும். பாத்திரம் கொண்டே பதி பால் பாய் பசுவை, பதி பசு பாசம் என்று நம் சைவத்தில் கூறுவோம் அல்லவா, அந்த தன்மைகளை போக்கிய பாத்திரம் சூத்திரம் கொண்டே பிடித்த தூயோரும். திருமாளிகை தேவர், மெய்கண்ட தேவர் உள்ளிட்ட சான்றோர்களும், தீதில் கவிதை திருமாளிகை தேவர் ஆதிமுனிவர் அனைவோரும் ஜாதி உறும் தந்திரத்தினால் ஒழியா சார்வினையை சாற்று திரு மந்திரத்தினால் ஒழித்த வல்லோரும். தன்னுடைய திருமந்திரம் என்ற மந்திரத்தின் மூலம் மனிதர்களுடைய வல்வினையை முன் வினையை போக்கிய பெருமைக்குரிய திருமூலர் இயற்றிய திருமந்திரம் என்ற நூலும் தமிழ் மொழியின் சிறப்பு பொருந்தமையாக அமைந்துள்ளன. பொய்யடிமை இல்லா புலவர் என்று நாவலர் சொல் மெய்யடிமை சங்கத்து மேலோரும். சங்கத்து மேலோர்கள் யாரை குறிப்பிடுகின்றனர் என்றால் நக்கீரர், கபிலர், பரணர் போன்ற பொய்யடிமை இல்லா புலவர்கள் என்று அவர்களுடைய சங்க நூல்களை பற்றியும் இங்கு குறிப்பிட்டுள்ளனர். காடவரும் செஞ்சொல் களற்றறிவாரரும் பாட அரும் தெய்வ மொழி புலவரும் ஆகிய திருவள்ளுவரையும் இங்கு கூறியுள்ளனர். ஐயறிவர், ஐயடிகள், காடவர்கோன், களற்றறிவார் போன்ற சான்றோர்களும் தமிழில் பெருமைக்குரியவர்களாக இருந்துள்ளனர். இப்படிப்பட்ட தமிழ் மொழியானது கல்லாதார் சிங்கமென கல்வி கேள்விக்கு உரியர் எல்லோரும் நீயாய் இருந்தமையால். கல்லாதார் சிங்கமென, கல்லாதவர்களுக்கெல்லாம் சிங்கமாக, கற்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, படிக்கக்கூடிய பெருமைக்குரியது, கல்லாதவர்களாலும் சிறப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய, எளிதாக பேசக்கூடிய பெருமை பொருந்தியதாக இருக்கக்கூடியது நம் தமிழ் மொழி. கல்விக்குரியதாகவும் கேள்விக்கு உரியதாகவும் பெருமை பொருந்தியதாகவும் இருக்கக்கூடிய நம் தமிழ் மொழி. சொல்லாரும் என் அடிகளே உனை கண்டு ஏத்தின் இடர் தீரும் என்று உன் பொன் அடிகளே புகழா போற்றினேன். தமிழ் மொழியாகிய உன்னை என் அடிகளே, என்னுடைய என் பாதங்களை கொண்டு உன்னை போற்றி வணங்கினேன். எதற்காக வணங்கினேன் என்றால் ஏத்தின் இடர் தீரும் என்று, உன்னை வணங்கினால் என்னுடைய இடர், என்னுடைய துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போகும் என்று பொன் அடிகளாகிய உன்னை போற்றி வணங்கினேன் என்று தமிழ் மொழியினுடைய சிறப்புகளையும் தமிழ் மொழியை வளர்த்த சான்றோர்களை பற்றியும் இங்கு கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக தமிழின் பிறப்பும் வளர்ப்பும். பஞ்சு படா நூலே பலர் நெருடா பாவே ஈண்டு எஞ்சி அழுக்கு ஏறா இயல்கலையே. பஞ்சு படா நூலே, பொதுவாக நூல் என்றால் பஞ்சிலிருந்து எடுக்கப்பட்டதாக நாம் கூறுவோம். ஆனால் இங்கு தமிழ் மொழியானது எப்படிப்பட்டது என்று கூறுகையில் பஞ்சி படா நூலே, பஞ்சிலிருந்து எடுக்கப்படாத நூல் என்ற பெருமைக்குரிய நூலாக தமிழ் உள்ளது. பலர் நெருடா பாவே. இந்த நூலை நூற்கும் பொழுது பல பாவு வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே நெருக்கி நெருக்கி அந்த தறியில ஓட்டுவாங்க. அப்படி பலராலும் நெருடப்படாத பாவாக இருக்கக்கூடியதும் தமிழ் மொழிதான். எஞ்சி அழுக்கு ஏறா இயல் கலையே. அழுக்கு எந்த ஒரு குற்றமும் இல்லாத கரையும் இல்லாத பெருமைக்குரியவளாக இருக்கக்கூடியதும் நம் தமிழ் மொழியே. விஞ்சி நிறம் தோயாத செந்தமிழே. தோயாது என்றும் தோய்ந்து போகாத, என்றும் குறைந்து போகாத, என்றும் தன்னுடைய பெருமையிலிருந்து மறைந்து போகாத பெருமைக்குரியது நம் தமிழ் மொழி. தோயாத செந்தமிழே சொல்லேர் உழவர் அகம் தீயாது சொல் விளையும் செய்யுளே. உழவர்கள் உழவு செய்து பெருமைக்குரியதாக இருக்கக்கூடியது நம்ம உழவு நிலங்கள் சொல்லுவோம். அப்படிப்பட்ட புலவர்களால் உழவு செய்த பெருமைக்குரியதாக இருக்கக்கூடிய சொல் விளையும் செய்யுளே, செய்யுளாக அமைந்திருக்கக்கூடிய தமிழ் மொழியே. நீர் ஒரு குலத்தும் வாராது உயிர்க்கு உயிராய் நின்றாய். நீ இந்த குலத்தை சார்ந்தவன் அந்த குலத்தை சார்ந்தவன் அந்த என்ற தன்மை இல்லாமல் வருகுலம் ஓர் ஐந்தாயும். எப்படிப்பட்ட ஐந்து குலங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா என்ற ஐந்து குலத்துள்ளும் பெருமைக்குரியவனாக என்றும் மாறாத தன்மைக்குரியவனாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியே. அடுத்ததாக எழுத்துக்களின் பிறப்பை பற்றி இங்கு கூறப்பட்டுள்ளது. எப்படி ஒரு எழுத்து எவ்வாறு உருவாகின்றது என்று சொல்லும் பொழுது நமக்கு நன்னூலிலே தொல்காப்பியத்திலும் கூறப்பட்டுள்ள செய்திகள் உண்டு. புண்ணியம் சேர் உந்தி புலத்தே வழி தரித்து கண்ணிய வாக்காம் கருப்பமாய். நம் நன்னூலில் பார்க்கும் பொழுது உந்தி முதலா நுந்து வழி தோன்றி தலையிலும் மிடற்றிலும் நெஞ்சிலும் நிலையி பல்லும் இதழும் நாவும் மூக்கும் என்று நன்னூலார் பகர்கிறார். அதை போன்று இங்கும் கூறப்பட்டுள்ளது. புண்ணியம் சேர் உந்தி புலத்தே. உந்தி அப்படின்ற உந்தி என்பது வயிறு. இப்ப வடி வயிற்றிலிருந்து தோன்றக்கூடிய காற்று, வழி என்றால் காற்று, அடிவயிற்றிலிருந்து தோன்றக்கூடிய இந்த மூச்சு காற்றானது கண்ணிய வாக்காம் கருப்பமாய் நன்னி அப்படியே உருக்கொண்டு எவ்வாறு தோன்றுகிறது? தலை மிடறு என்றால் கழுத்து, தலை மிடறு மூக்கு புறம் நெஞ்சு பகுதி அதாவது மார்பு பகுதி, தலை தொண்டை மூக்கு மார்பு என்ற உறுப்புகளின் முயற்சியால் இதழ் நா தந்தம் என்ற உறுப்புகளின் மூலமாக எழுத்துக்களாக பிறக்கின்றது. தலை உழைவிலா அன்னத்து உருவாய் தலை திரும்பி ஏற்ப முதல் 30 எழுத்தாய். முதல் எவ்வளவு எழுத்துக்கள்? 30 எழுத்தாக, உயிரெழுத்துக்கள் 12 மெய் எழுத்துக்கள் 18 சேர்த்து 30 எழுத்துக்களாக, அதனுடைய சார்பாக 247 எழுத்துக்களாக நனி பிறந்தாய் என்று கூறுகின்றனர்.
என் முதலாக பகரும் ஈராறு எனும் பருவம் மண் முதலோர் செய்து வளர்க்கும் நாள் கண்மணி போல் பள்ளி கூடத்து அசையாம் பற்பல தொட்டில் கிடத்தி தள்ளி சீரார் கூடி தாளாட்டி உள் இலகு மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய். எப்படி ஒரு குழந்தையை நாம் மஞ்சள் எல்லாம் போட்டு குளிப்பாட்டி மையிட்டு அழகாக வளர்க்கின்றோமே, அதை போன்று தமிழ் மொழியும் வளர்ந்தது என்கின்றார் ஆசிரியர். என் முதலாக பகரும் ஈராறு எனும் பருவம். நம்ம 12 பருவங்கள் சொல்லுவோம் இல்லையா? எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல்நிலை, இடைநிலை, கடைநிலை, போலி, பதம், புணர்ச்சி என்று கூறுவோம் அல்லவா? அந்த எண் முதலாக பகரும் ஈராறு எனும் பருவம் கொண்டு மண் முதலோர் செய்து வளர்த்த கண்மணி போல நீயும் வளர்ந்தாய். பள்ளிக்கூடத்து அசையாம் பற்பல தொட்டிலில் கிடத்தி, குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் அல்லவா, அந்த மாதிரியாக பள்ளிக்கூடத்து அசையாம் பற்பல தொட்டில் கிடத்தி தள்ளி சீரார் கூடி தாளாட்டி மஞ்சள் குளிப்பாட்டி. எப்படி வந்து நம்ம குழந்தையை குளிக்க வைக்கிறோமோ அந்த மாதிரி இந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் மஞ்சள் குளிப்பாட்டுறோம் இல்லையா, மையிட்டு முப்பாலும் அறம் பொருள் இன்பம் என்ற முப்பாலையும் புகட்ட வளர்த்த பெருமைக்குரிய தமிழ் மொழியே. மஞ்சரையே பண்ணி ஒரு 10 பருவமிட்டு நீ வளர்த்தாய். பிள்ளை தமிழுடைய பருவங்களாக நாம் கூறுகின்றோம் அல்லவா? தாழ் காப்பு, செங்கீரை, சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, அம்மானை, சிற்றில், சிறுபறை, சிறுதேர் சொல்றோம் இல்லையா? அந்த பருவங்களாக 12 பருவங்களாக வளர்த்து பெருமைக்குரியவள் தமிழ்மொழி. நினையும் படிப்பெல்லாம் நின்னை படிப்பார், உனையும் படிப்பிப்பார் யாரும் உண்டோ. நினையும் படிப்பெல்லாம், யாரெல்லாம் தமிழ் படிக்கணும், தமிழ்ல பெருமை சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ, தமிழ் மொழியை சிறப்பாக கத்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே உங்களை படிப்பாங்க. நினையும் படிப்பெல்லாம் நின்னை படிப்பார், உனையும் படிப்பிப்பார். தமிழ் மொழியை போய் படிப்பிக்கிறவங்க யாராவது இருக்காங்களா? உன்னை போய் யாராவது படிப்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புனை தருணர் செய்யுள் சொல் நான்காம். அடுத்து சொல் வகைகளாக நான்கு சொல்றாங்க. செய்யுள் சொல்லாக இருக்கக்கூடியது இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் என்ற நான்கும், செந்தமிழ் சொற்களாகிய பெயர், வினை, இடை, உரி என்ற நான்கு சொற்களுமாக தமிழ் மொழியை மேலும் வளர்க்கக்கூடிய பெருமைக்குரியவனாக அமைந்துள்ளன. மெய் உட்பொருள் ஏழ்வித திணையும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஏழ்வித திணை, அகத்திற்கு ஏழு புறத்திற்கு ஏழாக நம்ம ஏழு வகை திணைகள் சொல்றோம். அந்த ஏழு வகை திணைகளாகவும் வளர்ந்து பேதியா பேரெழில் மாப்பிள்ளையாக, தமிழ் மொழிக்கு மாப்பிள்ளையாக யார சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அடுத்து சொல்ல வராங்க. ஆதி யாப்பு எட்டும் அலங்காரம் ஏழ் ஐந்தும் பேதியா பேரெழில் மாப்பிள்ளையாக.
ஆதியாப்பு 8, அலங்காரம் 7 5, 7 5 35 ஆகிய அணிவகைகள் 35 இருக்கு இல்லையா, அந்த 35 அணிகளும் பேரெழில் மாப்பிள்ளையாக. அங்கு அமை செப்பல் பண் அகவல் பண் துள்ளல் பண் தூங்கல் பண் பட்டத்து தோகையராக. ஒரு மணமகன் அப்படின்னு சொன்னா அங்க வந்து ஒரு இளவரசன் அல்லது அரசன் சொன்னா பட்டத்து தோகையர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்க தமிழ் மொழிக்கு செப்பல், அகவல், துள்ளல், தூங்கல் என்ற 4 பண்களையும் பட்டத்து தோகையராக கூறுகின்றனர். ஓங்கு மனத்து என் கருவி 5 ஈன்றிடு 103 பண்களுக்கு பின் கல்யாண பாவையராக, கல்யாண பாவையராக ஒரு 103 பேரை வந்து இங்க சொல்றாங்க. நல் தாரகமாம் நவரசமாம் பிள்ளைகளை பெற்றாய். அப்படிப்பட்ட மாப்பிள்ளையாக உருவாகி மன பட்டத்து தோகையர்களாக அமர்ந்து கல்யாண பாவையர்களாக 103 பேரை பெற்று அடுத்து நவரச பிள்ளைகள், நவமாகிய 9, நம்ம எண் வகை மெய்ப்பாடுகள் சொல்லுவோம் இல்லையா, அந்த எண் வகை மெய்ப்பாடுகளோட சாந்தம் அப்படிங்கின்ற ஒன்றையும் ஒன்பதாவதாக சேர்த்துக் கொள்றாங்க. நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை, உவகையோடு சேர்த்து சாந்தம் என்ற 9 நவரச பிள்ளைகளையும் பெற்றாய், பெருவாழ்வு பெற்றாயே. இப்படிப்பட்ட எல்லா விதமான சிறப்பிதங்களையும் உடைய பெருவாழ்வு பெற்ற பெருமொழியாகிய தமிழ் மொழியே. என்று தமிழின் பெருமையையும் தமிழை வளர்த்த சான்றோர்களையும் தமிழ் மொழியினுடைய பிறப்பையும் அதில் அமைந்திருக்கக்கூடிய பெருமைகளையும் தமிழ் விடு தூதுவின் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். ஏனைய இருக்கக்கூடிய பாடல்களின் பொருளை மற்றொரு வகுப்பில் நாம் காணலாம். நன்றி.